கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நாளிலும் உங்களோடு கர்த்தருடைய மகத்துவமான வழிநடத்துதலை பேசுவது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பரிசுத்தவானை பற்றி உங்களோடு சொல்லலாம் அப்படின்னு எனக்குள்ள ஆசை. ஒவ்வொரு நூற்றாண்டிலும், முதலாம் நூற்றாண்டு, ரெண்டாம் நூற்றாண்டு, இப்படி ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஏராளமான பரிசுத்தவான்களை கொண்டு தேவன் தன்னுடைய மகிமையை உலகத்துக்கு வெளிப்படுத்தியிருக்கார். நீங்கள் இந்த பூமிக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். தன்னுடைய வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணியிருக்கிறார். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இத்தாலி நாட்டில் இத்தாலி நாட்டில் ஒரு கடவுளுடைய மனிதர், அந்த அரண்மனையில் பிறந்து வளர்ந்த ஒருவர், அவர் பேர் பிரான்சிஸ் அசிசி. அவர் உயர்ந்த அரண்மனையில் ராஜாக்களுடைய பரம்பரையில் பிறந்து வளர்ந்தவர். அவருடைய உடல்லாம் ராஜ உடைகள், கிரீடம், ராஜ உடைகள். அவர் வெளியே வந்தார்னா ராஜ உடையில் தான் வருவார். அப்படிப்பட்ட ஒரு கடவுளுடைய மனிதன் அவர். குஷ்டரோகிகள் ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி வருவார். அவருடைய அங்கே இத்தாலியில் ஒரு பெரிய கலாசாலை, ஒரு பெரிய கல்லூரி, அதில் படிச்சிட்ருக்கார், உயர்கல்வி கற்றுக்கொண்டிருக்கார். அவருடைய ப்ரொஃபஸர் அடிக்கடி அந்த பட்டணத்தில் உள்ள ஒரு பெரிய குஷ்டரோகிகள் ஹாஸ்பிட்டலுக்கு விசிட் பண்ணுவாங்க. கவுன்சிலிங், ஹெல்ப் பண்ணுறது, அந்த ஹாஸ்பிட்டலில் தொண்டு பண்ணுவது. அந்த ப்ரொஃபஸர் ஒரு டீமை கூட்டு வருவார். அந்த டீமில் அந்த டீமில் அருமையான இந்த பிரான்சிஸ் அசிசியும் வருவார். ஆனால் இவர் ராஜா பரம்பரை, மற்றவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க, மருந்து போடுறது, குஷ்டரோகிகளுடைய காய் புண்ணுகளெல்லாம் கழுவுறது, மருந்து போட்டு கட்டுறது செய்வாங்க. இவர் பார்த்துக்கிட்டே இருப்பார் பார்த்துட்டே இருப்பார் ரொம்ப செய்ய மாட்டார். ஆனால் கூட வருவார். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இவருக்கு. வாலிப பையன், கல்லூரியில் படிச்சிட்டு இருக்காரு.
ஆனால் இவருக்கு குஷ்டரோகிகளை கண்டா கொஞ்சம் அருவருப்பு. கிட்ட கொஞ்சம் தூரத்திலே நிற்பார், தூரத்திலே நிற்பார். ஆனால் இவர் ஆண்டவருடைய பிள்ளை. ஒரு நாள் நானும் ஒரு கூட வந்த ஒரு சகோதரன் ஒரு குஷ்டரோகியுடைய முதுகை கழுவுறான். முதுகெல்லாம் புண்ணு, சலம் சீழ் வடியுது, அதை க்ளீன் பண்ணி மருந்து போடணும். அவன் மருந்து போடுறான். அப்போ அந்த கூட வந்த அந்த சகோதரன் எல்லாம் செய்கிறான், அருவருக்காமல் செய்கிறான். ஆனால் இவரோ அருவருப்போடு நிற்காரு. அவன் அந்த சீலை எடுத்து அவன் நாக்கில் தொட்டு காட்டுறான். கடவுள் எனக்கு கிருபை செய்திருக்காரு பாரு, அவன் சீலை எடுத்து நாக்கில் தொடுறேன், நான் அருவருக்கலை, அவனை நேசிக்கிறேன்னு சொல்கிறான். உடனே இவரும் கிட்ட வந்து அந்த சீலை இவரும் டச் பண்ணி, வாலிப பையன், ராஜ பரம்பரை, ராஜாக்களோட அந்த சீலை அப்படியே க விரலில் எடுத்து இவனும் துணிஞ்சி நாக்கில் வைக்கிறான். அவ்வளோதான், வாந்தி. அந்த ஹாஸ்பிட்டல்லே வாந்தி எடுக்கிறான். வாந்தி எடுத்தால் ஒரு நாள் முழுதும் எடுக்கிறான். வீட்டுக்கு வரனா வாந்தி எடுக்கிறான். அவனால் வாந்தியை கண்ட்ரோல் பண்ண முடியல. அது தெரியாமல் அந்த சீலை எடுத்துட்டேன். அவன் வாந்திக்கு மேலே வாந்தி எடுக்கிறான். அவனுக்கு ரொம்ப கவலை, ஆண்டவரே அவனை மாதிரி என்னால் செய்ய முடியல, ஆண்டவரே என்னை மன்னியும் அப்பா, எனக்கு நல்ல இதயத்தை தாரும், கனிவான இதயத்தை தாரும், இதயத்தை தாரும்னு ஜெபம் பண்ணுறார். அதுக்கு பிறகு ஆண்டவரோடு ஒப்பந்தம் பண்ணுறார். இப்படிப்பட்ட குஷ்டரோகிகள் மத்தியில் காலமெல்லாம் நான் வேலை செய்யணும், அதுக்கு என்ன அர்ப்பணிக்கிறேன்னு சொல்கிறார். அருமையானவர்களே, அந்த பிரான்சிஸ் அசிசி அந்த முதல் நாள் வாந்தி எடுத்தது. அதுக்கு பிறகு என்ன செய்கிறார் தெரியுமா? அந்த ராஜ ட்ரெஸ் எல்லாம் கலத்தி, அவர் குதிரையில் தான் வருவார். அந்த குதிரையை ஒரு மரத்தில் கட்டிட்டு அந்த ராஜ ட்ரெஸ்ஸை கலத்தி அதை மரத்தில் வச்சுட்டு ஒரு குஷ்டரோகிட்ட கேட்குறாரு, உன் ட்ரெஸ்ஸை எனக்கு தா, ஒரு நாளுக்கு வாடகை தா, நான் உனக்கு காசு தரேன்னு காசு கொடுத்து அவன் ட்ரெஸ்ஸை வாங்குறார். அந்த குஷ்டரோகி ட்ரெஸ்ஸை போட்டு அந்த நாள் முழுவதும் இருக்கார். அந்த ஹாஸ்பிட்டலில் ஹெல்ப் பண்ணுறார். படிப்படியாக படிப்படியாக தன்னை பக்குவப்படுத்துகிறார். குஷ்டரோகிகள் மத்தியில் வேலை செய்ய தன்னை பக்குவப்படுத்துகிறார். பிரான்சிஸ் அசிசி இன்னைக்கு உலகமே அவரை போற்றுது.
அவருக்கு நிறைய ராஜ ட்ரெஸ்ஸுகள் இருக்குது. அவருடைய ரூமில், அவருடைய வீட்டில் நிறைய ராஜ ட்ரெஸ், குதிரை, எல்லாவற்றையும் ஒரு நாள் கொண்டு வந்து குஷ்டரோகிகள் எல்லாருக்கும் கொடுக்கிறார். ராஜ உடைகளெல்லாம் கொடுக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு ஏழ்மையான சிம்பிள் ட்ரெஸ் பண்ணுறார். குஷ்டரோகிகள் மத்தியில் வேலை செய்கிறார். குஷ்டரோகிகளுடைய சீல், அவங்களுடைய அசுத்தங்கள்லாம் மேலே பட்டாலும் அருவருக்காமல் அவங்கள நேசித்து அவங்க வேலை செய்கிறார். பிரான்சிஸ் அசிசி ஒரு வாலிபன், ராஜகுல வாலிபன். கல்லூரியில் படித்துக்கிட்டு இருக்கும்போதே இப்படி தன்னை ஆயத்தப்படுத்துகிறான். தன்னுடைய சொத்து நிறைய உண்டு, எல்லாத்தையும் ஏழை மக்களுக்கு கொடுக்குறான். தன்னுடைய பொருளெல்லாம் கொடுக்குறான். வேதவசனம் சொல்லுது, தனக்குள்ள எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் கொடு என்ற இயேசுவின் வசனத்துக்கு கீழ்ப்படுகிறான். பிரான்சிஸ் அசிசி ஒரு துறவியாகிறான். அவங்க அண்ணன் அடிக்கிறாங்க, வீட்டில் அவங்க அப்பா திட்டுறாங்க, நீ ராஜாவாக வேண்டியவன், இந்த மாதிரி யார் பண்ணுறியேன்னு சொல்லி குடும்பமே விரட்டுது. ஆனால் எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு கொடுத்துட்டு ஒரு துறவியா ஏழை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி சத்தியத்தை சொல்லுகிறார். பெரிய கலாசாலையில் உயர்கல்வி கற்றவன், ராஜபிரஜை, ஒரு துறவியா, ஒரே ட்ரெஸ், ஏழ்மையான ட்ரெஸ், ஊர் ஊரா அலைகிறார். ஊர் ஊரா இயேசுவை பிரசங்கிக்கிறார். இயேசுவை பிரசங்கிக்கிறார் ஐயா பிரான்சிஸ் அசிசி. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு அருமையானவர்களே, நம்ம ஏழ்மையான மக்கள் மத்தியில் ஊழியம் செய்ய நம்மை ஆயத்தப்படுத்தணும். ஒரு கல்லூரி மாணவன் அந்த குஷ்டரோகியுடைய சலத்தை வாயில வச்சு, அந்த சீலை வாயில வச்சு டெஸ்ட் பண்ணுறான், வாந்தி எடுக்கிறான். ஆனாலும் திரும்பி டெஸ்ட் பண்ணுறான்.
அவன் சரியாகிற வரைக்கும் அவன் தன்னை டெஸ்ட் பண்ணுறான். ஆண்டவர்கிட்ட கேட்குறான், ஆண்டவரே இந்த மக்களை நேசிக்கணும், நான் இவங்களை கழுவி சுத்திகரிக்கணும், மருந்து போடணும், என் மனசை பக்குவப்படுத்தும். அவன் பக்குவமாகறான், பக்குவமாகறான். ஏழை மக்களோடு தங்குறான், ஊர் ஊராக போகிறான் துறவியா. சத்தியத்தை விதைக்க தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் செயின்ட் பிரான்சிஸ் அசிசி பரிசுத்தவான் வரிசையில் செயின்டாக மாறுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நம்ம ஒரு மொழியை படிக்கணும்னா சும்மா பேசிட முடியாது. நம்ம தமிழ் பேசுகிறோம், தமிழ் பேசுகிற மாதிரியே ஹிந்தி பேச முடியுமா? கஷ்டப்பட்டு தான் தமிழில் யோசித்து ஹிந்தி வார்த்தையை நினச்சி பிறகு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். பிறகு ஹிந்தியிலே பேசுவோம், ஹிந்தியிலே நினைப்போம். அதே மாதிரி தான் ஊழியங்கிறதும் பயிற்சி பண்ணணும், அபியாசப்படுத்தணும், ஏழைகளை நேசிக்க பயிற்சி பெறணும். பிரான்சிஸ் அசிசி ஒரு எடுத்துக்காட்டு. அருமையான தம்பி தங்கச்சி, நம்ம சக மக்களை, நம்மோடு கூட பழகிற பலவிதமான ஜாதி மக்கள், தங்கு தடையின்றி அவங்கள அரவணைக்கணும், அவங்கள நேசிக்கணும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த மனப்பக்குவத்தை நம்ம பயிற்சி பண்ணணும். ஒரு லாங்குவேஜ் படிக்க எவ்வளோ பயிற்சி பண்ணுறோம். கிறிஸ்தவ ஊழியம், கிறிஸ்தவ அன்பு திடீர்னு வந்துடாது, அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆவியானுடைய கிருபை, ஆவியானுடைய பலன், இதை கேட்கணும், பெற்றுக்கொள்ளணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். கிறிஸ்து நமக்குள் வாழ, கிறிஸ்துவனால் அது முடியும், கிறிஸ்துவினால் முடியும். ஆனால் உன்னால முடியாது. நீ கிறிஸ்துவினால் கிறிஸ்துவாக வாழ முடியும். ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். அதே மாதிரி பதினஞ்சாம் நூற்றாண்டில் பதினைந்தாம் நூற்றாண்டில் பிரான்சிஸ் சேவியர் என்ற ஒரு கடவுளுடைய மனிதர், பன்னிரெண்டாம் நூற்றாண்டு செயின்ட் செயின்ட் பிரான்சிஸ் சேவியர், அவர் இந்தியாவுக்கு வந்தார். கோவாவில் அவருடைய பேரில் ஒரு தேவாலயம் இருக்குது.
பிரான்சிஸ் சேவியர் கால்நடையாக கால்நடையாக கன்னியாகுமரி வழியாக தஞ்சாவூர் வரைக்கும் கால்நடையாக கடற்கரை வழியாக பிரயாணம் பண்ணவர். கால்நடையாக இயேசுவை பிரசங்கித்தவர். அவர் கையில் எப்பவுமே ஒரு சிலுவை இருக்கும், ஒரு சிலுவை வச்சுருப்பார். அந்த சிலுவையோட ஒரு மணியும் வச்சுருப்பார். இந்த பக்கம் இந்த கையில் மணி, இந்த கையில் சிலுவை வச்சுருப்பார். இந்த சிலுவை மணி அடிப்பார், மக்கள் கூடுவாங்க. இந்த சிலுவை, சிலுவையில் தொங்குன இயேசு, சிலுவையில் தன்னை பலி கொடுத்த இயேசு கோவாவிலிருந்து சொல்லிகிட்டே வர்றாரு ஐயா. கிராமம் கிராமமாக நின்று மணி அடிக்கிறாரு, மக்கள் கூடுறாங்க. இந்த சிலுவையை காட்டி இயேசுவை பிரசங்கிறார் பிரான்சிஸ் சேவியர். இந்த தூத்துக்குடி அப்படியே கடற்கரை, கன்னியாகுமரியிலேருந்து தூத்துக்குடி அப்படியே கடற்கரை வழியாக தஞ்சாவூர் வரைக்கும் போனார்னு சொன்னேன். கடற்கரையில் சுவிசேஷம் அறிவித்தார். அப்போ தான் ஒரு கொடுமையை பார்க்குறார். அந்த கடற்கரையில் உள்ள மக்கள் எல்லாம் மீன் பிடிக்க போகிறாங்க, மடியில் போகிறாங்க, மீனை பிடிச்சிட்டு வர்றாங்க, மீனை பிடிச்சிட்டு வர்றாங்க, வலையை இழுத்து மீனை கொட்டுறாங்க, வியாபாரிகளுக்கு விற்கணும். போர் வீரர்கள், ஜமீன்தார், சிற்றரசர்கள் போர் வீரர்கள் அனுப்பியிருப்பாங்க. கொண்டு வந்த மீனில் மூணில் ரெண்டை இவங்களுக்கு கொடுக்கணும், மூணில் ஒன்று தான் யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு சொந்தம். ராஜ கட்டளை. மீனெல்லாம் குடி பிடுங்கிட்டு போயிடுவாங்க, காசெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட கொடுமையை பார்க்குறார் இந்த ராஜாக்கள், ஜமீன்தார்கள். அந்த கடற்கரையில் செய்கிற கொடூரம், அட்டூழியம், அந்த ஏழை மக்கள், கடற்கரை மக்கள் தவிக்கிறாங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ராமெல்லாம் பல நாட்களாக காத்து கிடந்து மீன் பிடிக்கிறத ஈஸியாக பிடுங்கிட்டு போயிடுறாங்க. அப்போது கோவாவில் ஒரு கவர்னர் இருக்கார். அவர்கிட்ட இந்த சம்பவத்தை சொல்கிறார். கோவாவிலிருந்து ஒரு பெரிய படம் வருது, தமிழ்நாட்டின் கடற்கரைக்கு அந்த கப்பல் வருது, அந்த படம் வருது. அந்த படையை எச்சரிக்குது, யாரும் அந்த மீனை பிடுங்கினா, அவன் ராஜாவாக இருந்தாலும் சரி, ஜமீன்தாராக இருந்தாலும் சரி, அவன் கொல்லப்படுவான்.
ஒரு பெரிய அதிகாரி தான் கப்பல் அனுப்பி எச்சரிக்கிறார். அந்த கொடூரத்திலிருந்து மக்கள் காப்பாற்றப்படுறாங்க. பாருங்க, ஒரு பேப்டிசம் நடத்துகிறாரு. ஆயிரக்கணக்கான கடற்கரை மக்கள் பேப்டிசம் எடுக்கிறாங்க. இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்பவும் அந்த கடற்கரைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான கிறிஸ்தவர்கள், ஏராளமான கிறிஸ்தவர்கள். அருமையானவர்களே, பிரான்சிஸ் சேவியர் அவரை நம்ம மறக்க முடியாது, அவரை நம்ம மறக்க முடியாது. ஒரு மனிதன் ஒரு மனிதன் சிலுவையை சிலுவையை சின்ன சிலுவை தான், அதை காட்டி இயேசுவை சொல்கிறார், இயேசுவை பிரசங்கிக்கிறார். அமெரிக்காவில் ஒரு ஒரு மனுஷனுக்கு ஆசை, இயேசுவை ஊர் ஊராக சொல்லணும். அமெரிக்காவின் வடக்கிலிருந்து தெற்க வரைக்கும் சொல்லணும். ரியல் சிலுவை ஒன்று செய்கிறாரு. ரியல் சிலுவை நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி உயரத்தில் அந்த சிலுவையை செய்து அதை தூக்கிட்டு வர முடியாது, வெயிட்டு. அதை தோளில் வச்சு இழுத்துட்டே வர்றார் சிலுவையை. இழுத்துட்டே வந்து ஒவ்வொரு ஊருக்கு மத்தியிலையும் அந்த சிலுவையை இறக்கி வச்சுட்டு இயேசுவை பிரசங்கிக்கிறார். நான் சுமந்து வந்தது போல உலகத்தின் பாவத்தை, உலகத்தின் பாரங்களை தெய்வம் தான் மேலே ஏற்றுக்கிட்டு நமக்கெல்லாம் விடுதலை கொடுக்க வந்தார். அப்படி ஆயிரக்கணக்கான அமெரிக்க தேசத்தின் கிராமத்தில் அப்படி சுமந்தே வந்து மறுபடியும் சுமந்தே ரிட்டர்ன் பண்ணார். ஒரு வழியாக வந்தார், இன்னொரு வழியாக தன்னுடைய ஊருக்கு போகிறார். கிட்டத்தட்ட ஆறு மாதமாக இந்த பிரயாணத்தை பண்ணி அமெரிக்க தேசத்தில் ஒருத்தர் பிரசங்கம் பண்ணுறார், ஒருத்தர் பிரசங்கம் பண்ணுறார். பாருங்க என்ன ஆச்சரியம். டிவியில் அவருடைய படத்தை நான் பார்த்தேன், அதை செய்தியாக போட்டிருந்தாங்க. எப்படியாயிலும் மக்களுக்கு இயேசுவை சொல்ல வேண்டும். ஒரு மனுஷன் இப்படி சுமந்துக்கிட்டே, வெயிட்டான சிலுவையை சுமந்துக்கிட்டே ஒவ்வொரு கிராமத்திலையும் இயேசுவை பிரசங்கம் பண்ணுறார். நீ ஆண்டவருக்காக என்ன செய்கிற? ஆண்டவருக்காக நீ என்ன செய்திருக்க? உன் பக்கத்தில், உன் காலேஜில், உன் பெஞ்சு பக்கத்தில் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு இயேசுவை தெரியாது.
சொல்லணும்னு நினச்சியா? ஆண்டவரே அவனுக்கு உங்களை பற்றி சொல்ல ஒரு வழி திறந்து தாரும், பலன் தாரும். நீ கேட்டீங்கன்னா ஆண்டவர் வழி செய். அவனே கேட்பான், அவனே கேட்பான். நான் எப்பவும் துக்கத்தோடு இருக்கேன், நீ ஹாப்பியாக இருக்க, என்ன ரகசியம்னு அவனே கேட்பான், அவனே கேட்பான். அருமையானவர்களே, சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு தாம் வாழ்க்கையை ஆண்டவருக்கு உடைத்து ஊற்றினார்கள், ஊற்றினார்கள். அது ஒரு மணம். போகிற ஊரெல்லாம் மணக்குது. அது நல்ல தைலம் மணம் அந்த பட்டணம் முழுவதும் போகுது. அதே போல உன் மூலம் இயேசு என்ற மணம், இயேசு என்ற வெளிச்சம் உன் வாழ்க்கை மூலம் உலகத்துக்கு வரும், உலகத்துக்கு கிடைக்கும், பாதிக்கப்பட்ட சமுதாயத்துக்கு கிடைக்கும். அருமையானவர்களே, கண்மூடி ஆண்டவர்கிட்ட கேட்போமா? ஆண்டவரே, என் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு உங்களை சொல்லணும், என் தெருவில் இருக்கவங்களுக்கு உங்களை சொல்லணும், என் பக்கத்து கிராமத்தில் இருக்கவங்களுக்கும் உங்களை சொல்லணும், என்னோடு பழகிறவங்களுக்கு உங்களை சொல்லணும். எனக்கு ஏராளமான நண்பர்களை தந்திருக்கிறீர், அவங்களுக்கெல்லாம் உங்களை பற்றி சொல்லணும். எனக்கு உங்களை சொல்லும் கிருபையை தாரும். ஆண்டவர் கொடுப்பார், ஆண்டவர் கொடுப்பார். கிருபையுள்ள ஆண்டவரே, உம்மிடத்தில் கேட்கின்ற எல்லாருக்கும் நீர் கொடுப்பா. எல்லாரும் உங்களை சொல்லணும், உங்கள் மகிமையை சொல்லணும். ஒருத்தன் வியாதியோடு கிடக்கிறான்னா உங்கள் பேரை சொல்லி ஜெபம் பண்ணி அவனுக்கு விடுதலை வாங்கணும். ஆண்டவரே கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.